ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, யமுனா character பண்ண உங்களை பற்றிய ஒரு கூடுதலான அப்டேட்டு. ஸ்வேதா குமார் இவங்களுடைய ஃபுல் நேம் கண்டிப்பாக வந்து ஸ்வேதா அப்படின்னு தானே இது கொஞ்சம் ரூமர்ஸில் ஸ்ப்ரெட் ஆச்சு, அவங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இவங்க இன்றைக்கி சீரியலில் பார்த்துருப்போம். ஸோ New யமுனாவா ரொம்ப நல்லா பர்ஃபார்மர் இவங்க. ரொம்ப சர்ப்ரைஸுங்க. ஏன்னா ஃபீல்டுக்குள்ளே நம்ம இப்போ தான் நம்ம சீரியல் பற்றி நம்ம இவங்க தான் வராங்க புதுசு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் 322K, அதாவது கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர்த்துக்கு மேலே அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயுமே இருக்காங்க. அதில் ரொம்ப கூடுதலான விஷயம் என்னென்னா, இவங்க இந்த ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்களே, இவங்களை ஃபாலோ பண்ணால், அதாவது இவங்களோட ஃபாலோயிங் லிஸ்ட்டை பார்த்தா, இல்லை நம்ம அசார், இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோம்னா ஃபீல்டில் இருக்க எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த பிக் நான் ரீசெண்டாக பார்த்தேன். பட் ஆனால் எனக்கு ஃபேஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் ரிஜிஸ்டர் ஆகாதுங்க. எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதே மாதிரியே ஃபேஸ் இருக்கே அப்படின்னு எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்காது. முன்னாடியே இந்த பிக் நான் பார்த்துருக்கேன் ட்வின் பிரதர்ஸ் அவங்களோட இதில். ஸோ அருண் அரவிந்த் அவங்களோட இதில் ஏதாவது புதுசாக ஒருத்தங்க வந்தாங்கன்னா அருண் அரவிந்தை போய் பார்க்கணும், இல்லைன்னா அசாரா போய் பார்க்கணும். ஏன்னா ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ ஓகே, ஸ்வேதா பற்றி சொல்லணுன்னா இவங்க ஆக்டிங் இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு பெட்டராக இருந்திருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. பட் ஆனால் புதுசு, அவங்க ஒரு டக்குன்னு ஒரு சூழ்நிலையில் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு கோவமான சீனு, ஓகேவா? அழகான காட்சிகளில் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு கோவமான சந்தேகமான ஒரு சீன் அப்படிங்கும்போது அந்த மாதிரி தான் எக்ஸ்பிரஷன் கொடுக்க முடியும். ஹே மின்னலே அப்படின்ட்டு யூடியூப் சேனலில் அவங்களோட ஒரு வீடியோ பார்த்தேன். செம்ம சூப்பர் ஆக்டிங், அப்பா அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தாங்க. உண்மையுமே சீரியஸ்லி அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபேன் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு எப்போயுமே எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோ அழகாக வந்து அவங்க கணவராக இருக்கவங்கள சரியாக கலாய்ப்பாங்க. நீங்கள் பாருங்கள் ஹே மின்னலேன்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த ஐயனார் துணையில் பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவரும் அப்படி தான் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ்லாம் அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்கள பற்றி நமக்கு தெரியாது, சாரி எனக்கு தெரியாது, நான் அதான் உண்மை ஹானஸ்ட்டாக சொல்லணும். ஆனால் இந்த ஃபீல்டில், டிஜிட்டல் ஃபீல்டில் நமக்கு தெரியாது எவ்வளவோ இது மாதிரி டேலண்டான பர்சன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸ்வேதா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆக்ட்ரஸ்ங்க, பார்க்கும்போதே தெரியுது. அந்த ஹே மின்னலே அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. நிறைய பேர் வந்து நிவின்க்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இல்லைங்க, இவங்க செம பர்ஃபார்மரு. சூன் நம்மளுடைய ரிவ்யூக்குள்ளே அவங்கள பாராட்டி பேசுவோம் அப்படிங்கிறது தான். ரிவ்யூவில் உங்களுடைய கமெண்ட்குள்ளே எல்லா இடங்கள்லையும் அவங்க வருவாங்க. ஸோ ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கான காட்சிகள் அப்படி இருக்கிறனால நமக்கு சில கேள்விகளோடு இருந்திருப்போம். பட் ஆனால் வந்து ஃபயராக இவங்க பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. எப்படி கங்கா ரீப்ளேஸ் பண்ணும்போது நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்ல, கங்கா புது கங்கா வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க, அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஃபீலே இல்லை, ரொம்ப நாள் அவங்க அந்த கேரக்டரில் இருந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. அதே மாதிரியே ஸ்வேதாவும் இன்னும் பெட்டராக அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கூடுதல் நாட்களில் கொடுப்பாங்க. ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எனிவேஸ், ஹே மின்னலே அந்த ஷார்ட் ஃபிலிமில் இவங்களை நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் ஃபைனலி உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் ரிவீல் ஆயிடுச்சு. ஸ்டுடியோ.